Nagapattinam அடுத்த வேளாங்கண்ணியில் உதவும் கரங்கள் அமைப்பு சார்பில் தன்னார்வலர்கள் சேவை அமைப்புகள் உதவியுடன் கொரோனா ஊரடங்கால் வாழ்வாதாரம் இழந்த ஆதரவற்றவர்கள் மற்றும் சாலையோரம் வசிப்பவர்களுக்கு உணவு சேவை தொடங்கப்பட்டது. இதன் இரண்டாயிரமாவது நாள் உணவு வழங்கும் நிகழ்ச்சி வேளாங்கண்ணி பேராலயம் முன்பு உதவுக்கரங்கள் அமைப்பின் தலைவர் ஜெயராஜ் தலைமையில் பேராலய பங்குத்தந்தை அற்புதராஜ், ரஜதகிரீஸ்வரர் ஆலய தலைமை குருக்கள் நீலகண்டன், இஸ்லாமிய பள்ளிவாசல் இமாம் அப்துல் ரஹீம் மும்மத சிறப்பு பிரார்த்தனை செய்து கேக் வெட்டி கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆதரவற்றோர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு சுட சுட சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது.
குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் கடவுளுடைய மகிழ்ச்சிக்காகவே செய்யுங்கள். யூதருக்கும் கிரேக்கருக்கும் கடவுளின் திரு அவைக்கோ இடையூறாகிறார்கள். அனைத்தையும் படைத்து பாதுகாப்பான இறைவா, மனிதன் உடல் வளமைக்காக உண்டாக்கிய இந்த உணவை குறிப்பாக இந்த ஹெல்பிங் ஹேண்ட்ஸினுடைய.
முகாம் பெற்ற கொடுப்பதாகவும் பசிப்பிணி எனும் நோயை நோக்குவதற்காக இப்பேற்பட்ட உதவும் கரங்கள் மற்றும் அரிமா சங்கம்.
இந்த ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவானது அவர்களுடைய மனம் சாந்தி அடைவதற்காக கொடுக்கக்கூடிய உணவாக இருக்கிறது. இது என்றென்றும்.
கடந்த ஐந்து வருடத்துக்கு முன்னதாக corona என்ற பெரும் தொற்று நோய் நம்ம தேசத்தை மிகவும் அல்லல் படுத்திய போது நாங்கள் வசிக்கக்கூடிய வேளாங்கண்ணியிலே வெளியூர் மக்கள் இல்லாமல், சுற்றுலா பயணிகள் இல்லாமல், பக்தர்கள் இல்லாமல், இங்கே மாற்றுத்திறனாளிகள், வீடு இல்லாதவர்கள், ஆதரவு இல்லாதவர்கள் பசியால் துடித்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே எளிதாக நாங்கள் துவங்கிய ஒரு சிறிய பணி அன்னதான பணி. உதவிக்கரங்கள் சார்பாக சாலையோரம் பசியில் வாடிக்கொண்டிருந்த ஏழை மக்களுக்கு நாங்கள் சிறிய அளவிலே அன்னதானம் துவங்கினோம். எங்களோடு சேர்ந்து வேளாங்கண்ணி லயன் சங்கம், வேளாங்கண்ணி ரோட்டரி சங்கம் இணைந்து இந்த பணியை பெரும்பங்காக எடுத்து தொடர்ந்து கொண்டிருந்தோம். அந்த பணி இப்போது ஐந்து வருடத்தை கடந்து இரண்டாயிரமாவது நாளை தொட்டிருக்கிறது. இந்த அற்புதமான பணியை செய்வதற்காக எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த வேளாங்கண்ணியை சேர்ந்த பொதுமக்கள், பெரியோர்கள், பேராலயத்தை சேர்ந்த பங்கு சாமியார்கள் மற்றும் எங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய நன்கொடையாளர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இரண்டாயிரமாம் நாள் சிறப்பு அன்னதான சேவையை மூன்று மதங்களை சேர்ந்த பெரியோர்கள், அதாவது வேளாங்கண்ணி திருத்தல பேராலயத்தை சேர்ந்த எங்கள் பங்குத்தந்தை மற்றும் வேளாங்கண்ணி ரஜதகிரீஸ்வரர் ஆலய குருக்கள் நீலகண்ட குருக்கள் மற்றும் அப் அப்துல் ரஹ்மான் என்ற இஸ்லாமிய பெரியவர் இணைந்து அவரவர் மத வழக்கப்படி இறைவனை தொழுது இந்த அன்னதான பணியை நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று சுமார் ஒரு ஐநூறு நபர்களுக்கு மேலாக சுட சுட பிரியாணி வழங்கி கொண்டிருக்கிறோம்.